بسم الله الرحمن الرحيم.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹுடைய திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை இந்த உலகத்திலே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள், இன்ஷா அல்லாஹ் கியாமத்தினால் வருகின்ற வரைக்கும் தூய்மையான இஸ்லாத்திலே வாழ்ந்து தூய்மையோடு மரணிக்க வேண்டும் என்ற நல்ல உள்ளங்கள் கொண்ட ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள், குறிப்பாக என்னையும் உங்களையும் ஈன்றெடுத்து அறிவையும் அன்பையும் ஊட்டி வளர்த்துவிட்டு எங்களுடைய கண்களையும் இந்த மண்களையும் விட்டு மறைந்து மண்ணறைகளிலே வாழுகின்ற நேசத்துக்கும் பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய தாய் தந்தை, இந்த மண்ணுக்கு மேலே வாழுகின்ற தாய் தந்தை எல்லோர்கள் மீதும் அல்லாஹுடைய அருளும் அன்பும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்ற இனிய பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கின்றேன்.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாளிகையில் நானும் நீங்களும் அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய தூதரை பற்றியும் கேட்பதற்கும் பேசுவதற்கும் அல்லாஹு தாலா இந்த ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கும் உங்களுக்கும் அமைத்து தந்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே நிற்கிற போது முதலாவது அந்த சமுதாயத்தை பார்த்து தொழுகையிலே வரக்கூடிய, தொழுகையிலே நிற்கக்கூடிய, சஃபிலே இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சத்துல் ஹலல், இடைவெளியை நிரப்பிக் கொள்ளுங்கள் அப்படி என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிச்சயமாக ஷைத்தான் சஃப்புகளுக்கு மத்தியில் இடைவெளி இருந்தால் வந்து நின்று கொள்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சஃப்புகளில் நெருக்கமாக இருவுங்கள், நில்லுங்கள். நீங்கள் இடைவெளி விடுவீர்களாக இருந்தால் உங்களுடைய உள்ளங்களுக்குள் முரண்பாடு ஏற்படும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியில் முரண்பாடு தோன்றுவதற்கான காரணமே நாம் சஃப்புகளிலும் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுகின்ற மஜ்லிஸுகளிலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிரகாரம் அமரவில்லை என்பதுதான் அதற்குரிய காரணம். ஏனென்றால் எவ்வளவு பயான கேட்டிருக்கிறோம், எத்தனை ஹுத்துபா பிரசங்கத்தை கேட்டிருக்கிறோம். ஒவ்வொரு திங்கக்கிழமையும் பயான், ஒவ்வொரு இஷாவுக்கு பிறகும் கிளாஸ், அந்த கிளாஸ், இந்த கிளாஸ், அங்கே இஜ்திமா, இங்கே இஜ்திமா, இவ்வளோ ரேடியோ திறந்தா பயான், டிவியை போட்டால் பயான், பேப்பர்லையும் அது இது எல்லாமே அப்படி இருந்தும் இன்னும் நமக்கு அந்த ஹதீதுகள் சம்பந்தமான ஒரு தாற்பரிய மனசில் வரவில்லை என்றால் காரணம் என்ன சொல்லுங்கள்? நம்ம கேட்கிறோம், ஆனா கேட்கிற முறைப்படி கேட்கவில்லை என்பதுதான் என்னுடைய அர்த்தம். அதனால் தான் பாருங்கள், ஷைத்தானை நீங்கள் விட்டு தூரமாக்க வேண்டுமாக இருந்தால் சஃப்புகளுக்கு மத்தியில் நெருக்கமாக இருங்கள் என்பார்கள் ரசூலுல்லாஹ். அப்ப ஷைத்தான் நெருக்கமாக இருக்கிற இடத்துல ஷைத்தான் வரமாட்டார். காலோடு கால் சேர்த்து நிற்கின்ற சஃப்புகளில் ஷைத்தான் இடைவெளியில நிற்க மாட்டான். அதனாலதான் ரசூலுல்லாஹ் காலோடு கால் சேர்த்து சஃப்புகளில் நில்லுங்க அப்படின்பாங்க ரசூலுல்லாஹ். அதேதானோ என்னமோ அல்லாஹு அலம், மார்க்க மஜ்லிஸுகள், மார்க்கத்தை படிக்கின்ற அந்த மஜ்லிஸுகளில் சஹாபாக்கள் எப்படி அமர்ந்து கொள்ளுவார்கள் அப்படி என்று கேட்டால் மிக நெருக்கமாக அமர்ந்து கொள்வார்களாம். அப்படியே ஒருவரோடு ஒருவர் நெருக்குகின்ற அளவுக்கு என்ன செய்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடம் படித்த சஹாபாக்கள் அமர்ந்து கொள்வார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். நீங்க என்னதான் சஹாபாக்களுடைய சம்பவத்தை சொன்னாலும், நீங்க என்னதான் ஹதீஸை சொன்னாலும், நாங்க இப்படித்தான் இருப்போம்னு சொன்னா அது அப்படித்தான் இருப்பீங்க. ஏண்டா நாளை மறுமையில அல்லாஹு தாலா நன்மையை வேணான்னு சொல்ற மனுஷனுக்கு அல்லாஹு தாலா நன்மையை கொடுக்க போற இல்லை. வேணான்னு சொல்ற மனிதனுக்கு அல்லாஹு தாலா அப்படியே தூரமாக்கிடுவான். அதனால முடியுமான சகோதரர்கள், இடுப்பு வருத்தமான ஆக்கள், கால் கடுக்கிற ஆக்கள் பரவாயில்லை, ஓரமாக சாஞ்சிட்டுருங்க, நோ ப்ராப்ளம். அப்படி இல்லை நல்ல யார் அல்லாஹு தாலா விரும்புகிறான்? பலசாலிகளைத்தான் அல்லாஹு தாலா விரும்புகிறான். சோம்பேறிகளை அல்லாஹு தாலா விரும்புவது கிடையாது. எனவே இந்த மஜ்லிஸ் அல்ல, எந்த மஜ்லிஸுகளாக இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை கடைபிடியுங்கள், தயவு செய்து கடைபிடியுங்கள். அப்படி பிடிப்பதுதான் சுன்னா தோழர்களே. சுன்னாவை பாதுகாக்க வேண்டும், சுன்னாவை பாதுகாக்க வேண்டும், சுன்னாவுக்காக உசுர கொடுப்போம், சுன்னாவுக்காக உசுர கொடுப்போம், உயிர் போனாலும் ஈப்போம் எல்லாம் சொல்றது எதுக்குன்னு கேட்கிறேன். பள்ளி பிடிக்கிறதுக்கா, ஆட்சி பிடிக்கிறதுக்கா, அதிகாரத்தை செலுத்துறதுக்கா? சுன்னாவை அமுல்படுத்துவதற்காக. அப்ப சுன்னாவை அமுல்படுத்த வேண்டும் என்று பயான் சொல்லுகின்ற சபைகளிலே அந்த சுன்னத்தான ஒரு காரியத்தில் நாங்கள் சரியாக இல்லை என்றால் என்ன மனிதர்கள் நானும் நீங்களும் என்ன மனிதர்கள்? யாருக்காவது கோபம் வருமா இல்லையா? சுன்னாவை கொச்சப்படுத்தினால் வரணும், வராட்டி வேலை இல்லை. யாருக்காவது அப்படி சுன்னா கேவலப்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் வரணும், ஆத்திரம் வரணும், ரோஷம் வரணும். அப்படி வராட்டி வேலை இல்லை. அதனால சுன்னாவை பாதுகாப்பதற்காக வேண்டி தயாராகின்ற நாங்கள் சுன்னாவுடைய மஜ்லிஸில் எப்படி அமர வேண்டும் என்பதை அல்லாஹுக்காக புரிந்து கொள்ளுங்கள் என்பதை உங்களிடத்தில் வினயமாக வேண்டிக் கொள்கிறேன். யாருடையாவது மனசு நோக்கடிக்கணும் என்று சொல்ற நோக்கம் அல்ல, அந்த நன்மையிலே இருந்து தூரமாகிடக்கூடா அப்படின்னு சொல்ற நோக்கம் தான். ஏண்டா ஏற்கனவே நான் இந்த பள்ளியில நிறைய தடவை அந்த ஹதீசுகளை சொல்லியிருக்கிறேன். ஒரு சஃப்புல ஒரு மனிதர் இருக்கிறார், நெருக்கமாக உட்கார்றதுக்கு இடம் இருந்துச்சு. ஒரு மனிதர் வந்தாரு, நெருக்கமாக உட்கார்ந்து கொண்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வும் நெருக்கி கொண்டான் என்றார்கள். சஃப்புல இடம் இருந்துச்சு, நெருக்கமாக உட்கார்றதுக்கு சந்தர்ப்பம் இருந்துச்சு, ஆனா அதை விட்டு அப்படியே ஓரமாக போய் உட்கார்ந்து கொண்டார். அல்லாஹ்வும் பார்த்து வைக்கப்படுகிறான் என்றார்கள். மூன்றாவது மனிதர் சப்ப புறக்கணிச்சு போட்டு போயிட்டார். இதில் நீ எல்லாம் சொல்லி நானெல்லாம் கேட்கணுமா அப்படி என்பதை போல அப்படியே போயிட்டார். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவரை புறக்கணித்து விட்டான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே சுன்னாவை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒன்று சேர்கின்ற நாங்கள் சுன்னாவுடைய மஜ்லிஸுகளில் எப்படி அமர வேண்டும் என்பதையும் நான் என்ன செய்ய வேண்டும், நீங்களும் நானும் முதலாவது படித்துக் கொள்ளணும்.